ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். எங்களுடைய தந்தை பேராயருடைய வாழ்க்கைக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். There is a Greek word, oikodomos, which means a builder. கிரேக்க பதம் ஒய்கோடோமஸ் என்று சொல்லக்கூடியதான வார்த்தை பில்டர் என்கிறதான அர்த்தத்தை உரியதாகும். எங்களுடைய தந்தை பேராயர் என்னுடைய என்னுடைய குடும்பத்தினுடைய வாழ்க்கையை ஒரு நல்ல பில்டராக இருந்திருக்கிறார். அநேக அரசியல் களங்களிலே என்னை அழைத்து சென்று அநேக அரசியல் தலைவர்களோடு நிற்கும்படியான கிருபைகளை ஐயாவோடு பெற்றுக்கொண்டேன். என்னுடைய இரண்டு புத்தகங்களையும் கூட ஐயா அவர்கள் தான் வெளியிட்டார்கள். அவருடைய எண்பதாவது பிறந்த நாளிலேயும் எண்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளிலேயும் வெளியிடும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். ஐயா அவர்களுடைய அன்பு மறக்க முடியாதது. என் மீதும் என்னுடைய குடும்பத்தின் மீதும் அவர்கள் வைத்திருந்ததான அன்பிற்கு கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஐயாவுடைய வாழ்க்கைக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆறுதல் படுத்துவாராக. விசேஷமாக சென்னை பேராயர் அவர்களையும் அவருடைய குடும்பத்தையும் கர்த்தர் ஆறுதல் படுத்துவாராக. ஆமென்.